வாங்க 5 ஜனவரி 2024 வெள்ளிக்கிழமை இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளை பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள அம்மன் கொல்லை மோடு பகுதியில் இளைஞர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை. இளைஞரின் உடலுடன் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கெடிலம் பகுதியில் தனியார் ATM இயந்திரத்தை உடைத்து கொள்ளையடிக்க முயன்ற 2 பேரினை போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையம் எதிரே காவல்துறையினரை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சியினர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள வடக்கனந்தல் பேரூராட்சியில் GV மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் சங்கராபுரம் MLA Udayasuriyan அவர்கள் பங்கேற்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் அருகே உள்ள அரியலூர் பேருந்து நிலையத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொடர் இருசக்கர வாகன திருட்டு மற்றும் டாஸ்மார்க்கில் கடை உடைத்து மதுபானம் எடுக்க முயன்ற 4 பேரினை போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள லட்சுமணபுரம் கிராமத்தில் விவசாய கிணற்றில் தவறி விழுந்த வழக்கறிஞர் ஒருவரை 2 மணி நேரம் போராடி உயிருடன் மீட்ட தீயணைப்பு வீரர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் சின்னசேலம் அருகே உள்ள வட்டார கல்வி அலுவலகம் முன்பு மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இத்தகைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட அளவிலான பிரதம மந்திரியின் தொழிற் பழகுனர் பயிற்சி சேர்க்கைக்கு முகாம் நடைபெற உள்ளதாகவும் மாவட்ட ஆட்சியர் சரவண்குமார் அவர்கள் தகவல் வெளியிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருவம் அருகே உள்ள புக்கரவாரி கிராமத்தில் கடுமையான வயிற்றுவலி காரணமாக வாலிபர் ஒருவர் தற்கொலை. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள மலைக்கோட்டாலம் கிராமத்தில் நிலத்திலிருந்து அரசு அனுமதியின்றி செம்மண் கடத்தலில் ஈடுபட்ட 6 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இருசக்கர வாகன திருட்டு மற்றும் டாஸ்மாக் கடையில் மது பாட்டில்களை திருட முயன்ற 4 பேரினை போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சார்பில் கவன ஈர்ப்பு போராட்டம் நேற்றைய மாலை 5 மணி அளவில் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குச்சீட்டு முறைப்படி வாக்களிப்பதற்கு இந்த முறையினை அமல்படுத்த கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தை கட்சியினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 18 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இத்துடன் இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகள் நிறைவடைந்தன. இது போன்று கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் தினசரி செய்திகளை அறிவதற்கு மறக்காமல் நம்ம KALLAI NEWS என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. மீண்டும் நாளை செய்தியில் நாளை சந்திக்கிறேன். மறக்காமல் வீடியோ ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.